Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரோஸ் பிளான்ட்க்கான சூப்பர் ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். இப்போது நிறைய பேர் வந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து நர்சரியிலேருந்து ரோஸ் பிளான்ட் வாங்கும்போது நிறைய பூக்கள் இருந்தது. பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூ பூக்கிறதே ரொம்ப ஒரு அதிசயமாக இருக்குது, பூவே பூக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த ஃபெர்டிலைசர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் உங்கள் ரோஸ் பிளான்ட்டுக்கு. அதுக்கப்புறம் சி the magic அப்படிங்கிற லெவலில் இருக்கும். அவ்வளோ கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். உங்களுக்கே தெரியும், நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு என்னோடய செடியில் எப்போ பூ இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்கள் செடியிலே பூக்கள் பூக்கணும்னா நம்ம சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்காம போயிடும். அப்புறம் ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய பிளான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். இது மூக்குத்தி பட்டன். இது நார்மலாகவே நிறைய பூக்கிற வெரைட்டி தான். பட் ஆனால் வந்து என்னோடய மற்ற செடிகளும் எப்படி பூக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு வேளை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய ஓல்டு வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். அப்புறம் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப குட்டி செடி தான். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வச்சுருக்குன்னு உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். இது என்னோடய எல்லோ பட்டன். நேற்று ஒரு பூ இருந்தது, நேற்று ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இது இன்னைக்குள்ள வீடியோ. இன்னும் பூக்கள் இருக்குது. பார்த்தா சின்ன பிளான்ட் தான், இன்னும் நான் கவரை விட்டு கூட மாற்றலை. அது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். துளிர் வச்சாலே மொட்டுக்களோட தான் விற்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும் என்னோடய செடியில் வந்து எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது அப்படிங்கிறது. நீங்களும் இந்த மாதிரி ரெகுலராக ஃபெர்டிலைசர் கொடுத்து பாருங்கள். உங்களோட செடியும் வந்து நிறைய பூக்கள் பூத்து உங்களுக்கும் வந்து நிறைய ஹாப்பினஸ் கிடைக்கும். ஓகே, வாங்க இன்றைக்குள்ள ஃபெர்டிலைசர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுதாங்க இன்றைக்குள்ள ஃபெர்டிலைசர். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து ரெகுலராக கிடைக்கிற, டெய்லி கிடைக்கிற ஒரு இதுதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம், அரிசி கழுவுன தண்ணி ப்ளஸ் சாதம் வடித்த தண்ணி. இதை வந்து உடனே அப்படியே ஊற்றிடலாமா அப்படின்னா அப்படி செடிக்கு ஊற்றக்கூடாது. இது நல்லா 1 வீக் வந்து நல்லா புளிக்க வச்சு அதுக்கப்புறமா வந்து அதை வந்து செடிக்கு கொடுக்கணும். புளிக்க வச்ச தண்ணியை அப்படியே செடிக்கு கொடுக்கலாமா, செடி ஒன்றாகாதா அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்படியே கொடுக்கக்கூடாது. இதை வந்து நல்லா டைலூட் பண்ணி கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு 3 லிட்டர்ஸ் பக்கம் இருக்குது. 1:3 ரேஷியோவில் வந்து இப்போ நம்ம வந்து செடிக்கு கொடுக்க போகிறோம். இது 3 லிட்டர் இருக்குது. இங்கே தண்ணி ஒரு 10 லிட்டர் பக்கம் இருக்குது. இதை வந்து அப்படியே வந்து செடிக்கு அதில் டைலூட் பண்ணி செடிக்கு கொடுக்க போகிறோம். இதை கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் நிறைய பூக்கள் வச்சும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூக்கள் எல்லாம் நல்ல ஒரு பெரிய பெரிய பூக்களாகவும் இருக்கும்.
நல்லா வேருக்கும் கொடுக்கணும், அதுக்கப்புறம் இலைகளுக்கும் கொடுக்கணும். இலைகளுக்கு கொடுக்கும்போது அதை அப்படியே வந்து இலைகள் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோ. அப்படியே அப்சர்வ் பண்ணுறதுனால வந்து இலைகள் வந்து உடனே வந்து அதுக்கான ரிசல்ட்டை காட்டும். இப்போ நம்ம வந்து இப்போ கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு 2 டேஸ்லேயே அதுக்கான ரிசல்ட்டை வந்து நம்ம அப்படியே பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபெர்டிலைசர். அது இயற்கையான ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்னோடய பிளான்டோட க்ரோத் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இது எவ்வளோ சின்ன பிளான்ஸாக இருந்தது அப்படிங்கிறது என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாமே குட்டி குட்டி பிளான்டாக இருந்தது தான். ஜஸ்ட் ஒரு 2 மந்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி இதெல்லாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆனால் கூட என் செடி அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் வந்து என்னோடய செடி பார்த்திங்கன்னா 2 மந்த்து கூட ஒழுங்காக ஆகலை. ஆனால் அவ்வளோ ஒரு அழகான க்ரோத் வந்து இருக்குது. உங்கள் செடியில் வந்து எக்ஸ்ட்ராவாக இவ்வளோ களை செடிகள் வச்சுருக்கீங்களே, இப்படி வைக்கலாமா அப்படின்னா வைக்கக்கூடாதுங்க. நான் வந்து இது மிளகா செடிங்கிறதுனால இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் பறித்து நான் வேறு இடத்துல நட்டுருவேன் அப்படிங்கிறதுனால தான் இதை இப்போதைக்கு விட்டு வச்சுருக்கிறேன். இல்லை அப்படின்னா இந்த செடியில் இதை விட்டு வைக்க மாட்டேன். நீங்களும் உங்கள் செடியில் வந்து களை செடிகள் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. அது இருந்தது அப்படின்னா உங்கள் செடிக்கு கொடுக்குற எல்லா சத்துக்களையும் அவங்களே எடுத்துப்பாங்க. அப்படிங்கிறப்போ செடியோட க்ரோத் வந்து நல்லா இருக்காது. இது நம்ம பட்டன் ரோஸு டெய்லி எப்படியாவது எனக்கு ஒரு பூவாவது கண்டிப்பாக இருந்துடும். இது வச்சதுக்கு பூ இல்லாத நாட்கள்னு கிடையாது. இப்போவுமே குட்டி குட்டி மொட்டுக்கள் இருக்குது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் வர்றவங்கெல்லாம் அப்படியே துளிர் வச்சிட்டாங்க. துளிரில் அப்படியே மொட்டுக்கள் வச்சாச்சு. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குற ஃபெர்டிலைசர் தான். நீங்களும் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வந்து இந்த ஃபெர்டிலைசரோட ரிசல்ட் வந்து எப்படி கிடைக்குது அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை நான் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கலான் இருக்கேன், அதாவது டிஏபி கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னா டிஏபி கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு தண்ணி வந்து நீங்கள் கம்மியாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்கள் செடி ஃபுல்லாக அப்படியே போயிடும். செடி அப்படியே க்ரோத்தே இல்லாமல் போயிடும்.
க்ரோத்தே இல்லாமல் மீன்ஸ் அப்படியே பட்டு போயிடும், செடியே வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் அதுக்கப்புறம் அந்த செடியை வந்து தூர தான் போடணும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி இயற்கையான ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செடிகள் பூக்களும் பூத்துட்ருக்கும், அது வேஸ்ட்டாகவும் ஆகாது. நம்ம கொடுக்குற ரேஷியோவில் மட்டும் நீங்கள் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி மட்டும் கொடுத்தா போதும். இதுவே நீங்கள் ஒரு வேளை டிஏபி கொடுத்து அதுக்கு தண்ணி கொடுக்காம போயிட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக எல்லா செடியும் வேஸ்ட்டாக போயிடும். நம்ம அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணவே முடியாது. அது எவ்வளோ பெரிய செடியாக இருந்தாலும் அப்படியே தூர தான் போடணும் அந்த செடியை. அதுக்கு க்ரோத்துன்னு ஒன்று இருக்காது. அந்த செடியை அப்படியே ஸ்டெம்மெல்லாம் வாடி அவ்வளோதான், அதை கொண்டு போய் குப்பையில் போட்டுற வேண்டியதான். ஏன்னா எனக்கு அப்படி நடந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார்டன் ஆரம்பிக்கும் போது எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து டிஏபி வந்து கொடுத்துட்டேன். கொடுத்தோடனே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக அந்த செடியில் க்ரோத்தும் இல்லை, அப்படியே வந்து செடி ஃபுல்லாக போயிடுச்சு. அப்புறம் தூர தான் போட்டேன் அந்த செடியை. போனதுக்கப்புறம் அதை என்ன பண்ண முடியும், வச்சுருந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வர சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங்.